ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் வராரு. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேலே குரு வந்து குரு பெயர்ச்சி அடைகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரு பெயர்ச்சி உண்டு. ஜூன் ஒன்றில் ஏழாம் இடத்துல இருக்கிற குரு எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. அப்படி போயிட்டார் அப்படின்னா அடுத்தது ஒரு அஞ்சு மாதம், அதாவதுன்றது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும், அதாவது ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாள், சுமார் ஒரு அஞ்சு மாதத்துக்கு கண்டிப்பாக திருமணம் உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் பிராத்தம் தனியாக இருந்துருச்சுன்னா அது உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் பொது பலனில் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு மாதம் கொஞ்சம் தடைபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ குரு பார்வையும் ஏழுலேருந்து எட்டில் மாறிடும். அப்போ ஜாதகத்தில் இருந்தால் கல்யாணம் பண்ணலாமா தவிர பொது பலனில் உங்களுக்கு அந்த வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. சரிங்களா? இப்படி இருக்கும்போது நான் சொல்கிறது திருமணம் வரணும்னு பார்க்குறவங்களா இருந்தால் இந்த ஒரு நான் ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய இந்த ஆறு மாதத்துக்கு கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியிலே முடியும்னு சொல்கிறேன். பிறகு அஞ்சு மாதத்தில் எடுத்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் தடையாக தான் இருக்குன்னு சொல்கிறேங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தனுசு ராசிக்கு பொதுவாகவே குரு அதிபதியாக இருந்தாலும் ஆனால் எப்பயுமே குரு வந்து மற்ற எல்லாத்துக்குமே நல்லா ஓடி ஓடி உதவி செய்யக்கூடியவர். தன் ராசிக்கு ஒன்றா விடவே மாட்டார். அப்போ முதல்ல வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆறு மாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு மாதம், அதாவது எட்டில் வராரு. அதுக்கப்புறம் பத்தாவது மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. அதிசாரம்ன்ற அடிப்படையில் வந்து ஒரு நாற்பத்தி நாலு நாள், ஒரு ஒன்றரை மாதம் வந்து சிம்மராசியில் வந்து உட்காருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது வக்கரத்தில் ஒரு பதினெட்டு நாள் இருப்பார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம், நவம்பர் டிசம்பர். அப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பார். அந்த ஒன்பதாம் இடத்துல குரு போகும்போது நவம்பர் டிசம்பர் இந்த ரெண்டு மாதம் இருக்குது பார்த்தீங்களா. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதி குரு பகவான். பொதுவாகவே குரு பகவான் எப்பயுமே ராஜா தான், எட்வைட்டான கிரகம். நவகிரகத்திலேயே சுப கிரகம் யாருன்னா குரு தான். நம்ம ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது நல்ல நாள் பார்க்குறோமா தவிர அந்த வேலை முடிகிற வரைக்கும் கடைசி ரெகுலராகவே பார்த்தா நல்ல நேரம் பார்த்துட்டு இருக்கிறோமான்னு கேட்டால் கிடையாது. ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம், ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு அதாவது ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிக்கிறோம்னா அந்த ஆரம்பிக்கிற நாள் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அற்புதமான முறையில் ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில தான் செவ்வாய் மங்களக்காரகன், மாத கிரகன் சொல்லக்கூடிய நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சூரியன், அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு வண்டி வாகனத்துக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன், கல்விக்கு அதிபதி புதன், ஞானக்காரகன் அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன், இந்த நாலு கிரகமே உங்கள் ராசியில தான் இப்போ வந்து உக்காந்துருக்குங்க. அப்படி பார்த்தா புதன் ஆதித்ய யோகம், புதனும் சூரியனும் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால புதன் ஆதித்ய யோகம். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு அதிபதி குரு, குரு வீட்டில் செவ்வாய் வந்து உக்காரும்போது குருமங்கல்ய யோகம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு சுக்கிரன் சூரியன் உங்கள் வீட்டில் உட்காந்துருந்தனால சுக்கிரமங்கல யோகம். ஏன்னா சுக்கிரன் செவ்வாய் உங்கள் வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார் இல்லைங்களா, சுக்கிரமங்கல யோகம். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரனும் சூரியன் உட்காந்துருக்கிறதுனால அதாவது வந்து சுக்கிராதித்ய யோகம். இந்த ஐந்து யோகமும் உங்கள் ராசியில தான் இந்த ஏற்பட்டிருக்குதுங்க. இந்த மாதிரி டைமில் இந்த உடைய வருடம் பிறக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்களாக இந்த வருடம் கொடுக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்தா இந்த வருடம் பார்த்தா ரொம்ப உங்களுக்கு ஃபேவரட்டாக தான் வந்திருக்குது. அதுக்கு ஒவ்வொரு விஷயம் நான் தெளிவாக சொல்லணும்னா, முதல்ல மா அந்த வருடம் பிறக்கும்போது ஐந்து யோகம், புதன் ஆதித்ய யோகம், சுக்கிரன் ஆதித்ய யோகம், குருச்சந்திர யோகம், அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி குருமங்கள் யோகம். இப்படி பிறக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய ராசியாதிபதி உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்திருக்கிறார். அதாவது வந்து கலஸ்திரக்காரனாக வந்திருக்கிறார். அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ ஏழில் குரு வரக்கூடிய தருணம் இருக்குது பார்த்தீங்களா. திருமணம் தடையாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி குரு பயிற்சி ஆகிறார். ஏழாம் இடத்துல இருக்கிற குரு அடுத்தது எட்டாம் இடத்துக்கு வராரு. அப்போ ஏழாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தா, அதாவது மாங்கல்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஜூன் ஒன்று குரு பயிற்சி ஆகும்போது கலஸ்தர குருவாக இருக்கிறவர் அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்டாம் இடம் அஷ்டம குருவாக போயிடுவார். அப்போ அந்த ஆறு மாதத்துக்குள்ளார உங்களுக்கு குரு பார்வையுமே உண்டு. ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணுறோம்னா முதல்ல நமக்கு என்ன வேணும்? குரு பார்வை வேணும். அந்த காலத்தில் இருபத்தி ஏழு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாங்க, எல்லாரும் நல்லா இருந்தாங்க, யாருக்கும் எந்த ஒரு நோயினுடைய இல்லாமல். பாட்டி வீட்டில் குழந்தை பிறந்ததுனால எல்லாம் பாட்டி வீட்டுக்கு உரம்பரையாக போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஹாஸ்பிட்டலில் பிறக்கிறதுனால எல்லாமே ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த காலத்தில் பார்த்தா ரெண்டு பேர்த்துக்கு குரு இருந்தது, இருபத்தேழு பொருத்தம் பார்த்தாங்க, கல்யாணம் பண்ணாங்க, எல்லாருக்கும் சூப்பரசமானது. இன்றைக்கி காலமெல்லாம் அப்படி கிடையாது. இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தேழு வேண்டாங்க, இருபத்தஞ்சி, இருபத்தி ரெண்டு, பதினெட்டு, பதினஞ்சு, ஒம்பது, ஏழு, இப்போ அஞ்சு பொறுத்து இருந்தால் கூட போதுங்க அப்படின்னு கல்யாணம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில் குறை வராமல் என்ன செய்யும்? இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, தனுசு ராசி உங்களுக்கு வந்து குரு வந்து இப்போ ஏழில் இருக்கிறார். நீங்கள் ஒரு ஆணோ பொண்ணோ உங்களுக்கு பார்க்க வேண்டிய மாப்பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ குரு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இன்றைக்கி காலகட்டத்துக்கு பொறுத்து இருந்தால் போதும் கல்யாணம் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு குரு பார்வை ஏழில் இருக்குது. அப்போ குருவே டைரெக்டாக உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடம் துலா ராசி, ஏழாம் இடமா பார்த்தா தனுசு ராசி, ஒன்பதாம் இடமா கும்பராசி பார்த்துட்டு இருக்கிறார். அதனால உங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்குங்க. திருமண தடைகள் விலகிறதுக்கு உண்டான குரு பார்வை சூப்பராக இருக்குது. அப்போ கலஸ்தர குருவாக இருக்கிறதுனால வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளாரையே திருமணம் நூறு சதவீதம் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்களா எனக்கு இப்போதைக்கு வேண்டாம், நான் படிக்கணும், எனக்கு நல்ல வேலையில் உட்காரணும், லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னு இருந்தால் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நார்மலாக நீங்கள் மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஜூன் ஒன்றுக்குள்ளார அந்த வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு இப்போ ஏழாம் இடத்துல வந்த காலம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் வராரு. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேலே குரு வந்து குரு பெயர்ச்சி அடைகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரு பெயர்ச்சி உண்டு. ஜூன் ஒன்றில் ஏழாம் இடத்துல இருக்கிற குரு எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. அப்படி போயிட்டார் அப்படின்னா அடுத்தது ஒரு அஞ்சு மாதம், அதாவதுன்றது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும், அதாவது ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாள், சுமார் ஒரு அஞ்சு மாதத்துக்கு கண்டிப்பாக திருமணம் உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் பிராத்தம் தனியாக இருந்துருச்சுன்னா அது உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் பொது பலனில் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு மாதம் கொஞ்சம் தடைபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ குரு பார்வையும் ஏழுலேருந்து எட்டில் மாறிடும். அப்போ கொஞ்சம் ஜாதகத்தில் இருந்தால் கல்யாணம் பண்ணலாமா தவிர பொது பலனில் உங்களுக்கு அந்த வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. சரிங்களா? இப்படி இருக்கும்போது நான் சொல்கிறது திருமணம் வரணும்னு பார்க்குறவங்களா இருந்தால் இந்த ஒரு நான் ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய இந்த ஆறு மாதத்துக்கு கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியிலே முடியும்னு சொல்கிறேன். பிறகு அஞ்சு மாதத்தில் எடுத்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் தடையாக தான் இருக்குன்னு சொல்கிறேங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தனுசு ராசிக்கு பொதுவாகவே குரு அதிபதியாக இருந்தாலும் ஆனால் எப்பயுமே குரு வந்து மற்ற எல்லாத்துக்குமே நல்லா ஓடி ஓடி உதவி செய்யக்கூடியவர், தன் ராசிக்கு ஒன்றா விடவே மாட்டார். அப்போ முதல்ல வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆறு மாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு மாதம், அதாவது எட்டில் வராரு. அதுக்கப்புறம் பத்தாவது மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. அதிசாரம்ன்ற அடிப்படையில் வந்து ஒரு நாற்பத்தி நாலு நாள், ஒரு ஒன்றரை மாதம் வந்து சிம்மராசியில் வந்து உட்காருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது வக்கரத்தில் ஒரு பதினெட்டு நாள் இருப்பார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம், நவம்பர் டிசம்பர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பார். அந்த ஒன்பதாம் இடத்துல குரு போகும்போது நவம்பர் டிசம்பர் இந்த ரெண்டு மாதம் இருக்குது பார்த்தீங்களா தனுசு ராசிக்கு. அந்த மாதிரி நேரத்தில் தான் சொந்த வீடு வாங்குறதுக்கு, சொந்த ஃப்ளாட்டு அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு, இந்த சொத்துல இருக்கிற வெள்ளைங்கம் தீர்றதுக்கு, கேஸு விஷயமா ஏதாவது நடந்துக்கிட்டு இருந்தால் இதெல்லாம் சரியாகிறதெல்லாம் இந்த அந்த டைமில் சூப்பராக செட் ஆகும். அந்த தடைகளெல்லாம் விலகும். அப்போ இது என்ன அப்படின்னா, அதாவது தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்பயுமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா குரு இல்லைங்களா. பொதுவாக பாருங்கள், தனுசு ராசியில் பிறந்தவங்க எப்படி எல்லாம் எப்பயுமே முயற்சி இருந்தாவே போதும்னு சொல்கிறாங்க. நம்மளால் முடியுமா முடியாதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் முடியுன்ற தன்னம்பிக்கையோடு நீங்கள் இந்த இறங்குனீங்கன்னாவே இந்த இருபத்தி ஆறு உங்களை இங்கே கொண்டு போயிடும். சரிங்களா? அப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த பூர்வீக சொத்தில் இருக்கிற வெள்ளைங்கம், ரெண்டாவது வந்து பார்த்துட்டோன்னா எனக்கு என்ன தொழில் அமையும், எப்படி போனால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. நான் ஒவ்வொரு வருஷம் பிறக்கும்போது நம்ம இதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த டைம் நடந்துடும், இந்த டைம் நடந்துடும், இந்த டைம் நடக்கிறதுல எதிர்பார்க்குறப்ப தவிர ஒன்றும் அமையிற மாதிரி தெரியல. ஆனால் இந்த இருபத்தி ஆறில் நடக்குமான்னா கான்ஃபிடண்ட்டாக இருங்க, கண்டிப்பாக சொல்கிறேன் நடக்கும். சரிங்களா? ராகு பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தைரிய ராகுவாக இருக்கிறார், சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது வந்து பாக்கிய கேதுவாக இருக்கிறார். ராகு கேது தான் இப்போ உங்களுக்கு ஹைலைட்டு. உங்கள் ராசிக்கு சூப்பராக இன்றைக்கி வேலை செய்கிறார். அதனால் தைரிய ராகு பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்பு உங்களுக்கு இந்த ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு அப்படியே கண்டிப்பாக சொல்கிற கிடைக்கும். இதில் மாற்றமே கிடையாது. இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசிக்கல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா புஷ்ப ராகம், நவரத்ன கல்லோ அல்லது புஷ்ப ராகமோ கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. ராசிக்கல் போடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக, ஏன்னா உங்களுக்கு அந்த எப்பப்போ குரு பகவான் வீக் ஆகுறாரோ அந்த டைமில் உங்களுக்கு அந்த ராசிக்கல் போடும்போது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணும். சரிங்களா? அது போக பார்த்துட்டிங்க அப்படின்னா புதன் திசை, சுக்கிரன் திசை, இது ரெண்டு மட்டும் உங்கள் ஜாதகத்தில் நடக்குதான்னு பாருங்கள். ஏன்னா புதனோ சுக்கிரனோ நடந்ததுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் மன உளைச்சல் கொடுப்பாரு, மன அழுத்தத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. சரிங்களா? இதை தாண்டி பார்த்துட்டிங்க அப்படின்னா செந்தில் ஆலங்குடி கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வாங்க, நிச்சயமாக சொல்கிற மாற்றம் கிடைக்கும். குரு பகவானே திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணதா கண்டிப்பாக ஐதீகம் உண்டு. அதனால் போயிட்டு திருச்செந்தூர் போய் முருகனை வழிபட்டு வாங்க, இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். இது போக பார்த்தீங்கன்னா மஞ்சள் முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு நிச்சயமாக உங்களோட காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா குரு பகவானுக்கு உகந்தது மஞ்சள். அதை மஞ்சளில், அதாவது வண்டியோ காரோ அல்லது துணிமணியோ பொருளோ எவ்வளோக்கு எவ்வளோ மஞ்சள் எடுத்துக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இந்த பூவு கூட, ஃப்ளவர் கூட முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் கலர் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது தான். இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார்.